டென் இயர்ஸ் கிரிக்கெட் ஆடினேன், இன்ஜுரினால விட்டேன், தோல்வி. சினிமா ஆறு வருஷம் ட்ரை பண்ணேன், மறுபடியும் அதுவும் வாய்ப்பு கிடைக்கல, தோல்வி. ஒரு வருஷம் சும்மா இருந்தாலும் பரவாயில்ல, அதுக்கு எவ்வளோ போராட்டம் அப்படின்னு சூரியனாக்கு நல்லாவே தெரியும். அதுக்கப்புறம் வந்து நான் பண்ண எந்த படமும் வந்து தப்பான கதை அப்படிங்கிறது யாருமே சொல்லலை. லைஃப்பில் வந்து ஒரு ஸ்டாக்னேட் ஆயிருவோம்னு ஒரு பயம் வருது எனக்கு. அந்த அடுத்த ஸ்டெப் போகிறதுக்கு ஒரு சின்ன ரிஸ்க் இருக்குது. அது ரிஸ்க்னாலும் சரி, சண்டை போட்டாலும் சரி, அடுத்த நிமிஷம் வெளியே போகும்போது ரொம்ப சிரிச்சு ஜாலியாக தான் போவாங்க. நீங்கள் நம்ப மாட்டீங்க, நான் கால்குலேட் பண்ணி பார்த்தேன். டோட்டல் இருபத்தெட்டு ரேட்டிங்ஸோட ஆவரேஜ் வந்து three point two stars. Commercial படத்துக்கு உண்டான ஒரு ரேட்டிங்கே இல்லை இது. எல்லாருக்கும் வணக்கம். ஸோ நிறைய நல்ல சுவாரஸ்யமான விஷயங்கள் கேட்டிருப்பீங்க. இந்த மாதிரி தான் இந்த டீம். ஃபஸ்ட் நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். டென் இயர்ஸ் கிரிக்கெட் ஆடினேன், இன்ஜுரினால் விட்டேன், தோல்வி. அப்புறம் சினிமா ஆறு வருஷம் ட்ரை பண்ணேன், மறுபடியும் அதுவும் வாய்ப்பு கிடைக்கல, தோல்வி. மறுபடியும் வந்து எம்பிஏ முடிச்சுட்டு போய் ஒரு ஜாப் ஜாயின் பண்ணேன். ஜாப் ஜாயின் பண்ண கொஞ்ச நாள்லேயே வந்து பிடிக்கல. என்னென்னா நம்ம என்னென்னமோ பண்ணோம்னு நினச்சோம், எங்கே வந்து உட்காந்துருக்கோம் அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் திடீர்னு ஒரு டுவெண்ட்டி ஃபஸ்ட் டே, நான் கரெக்டாக ஞாபகம் இருக்குது, டுவெண்ட்டி ஃபஸ்ட் டே நான் ஜாப் ஜாயின் பண்ண டைம் வாய்ப்பு வருது வெண்ணிலா கபடி குழு. ஸோ அதுக்கு எவ்வளோ போராட்டம் அப்படின்னு சூரியனாக்கு நல்லாவே தெரியும். ஈஸியாக அந்த படத்துலையும் நான் ஐ மீன் என்னை அக்செப்ட் பண்ணல. பட் ஒன்ஸ் அந்த படத்துக்குள்ளே போனதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு படம் ஹிட் ஆச்சு, திருப்பி ரெண்டு படம் தோல்வி. ஸோ திருப்பி உட்காந்து என்ன பண்ண போகிறேன், திருப்பி திருப்பி எல்லா இடத்துலையும் நமக்கு தோல்வி வந்துகிட்டே இருக்குது அப்படின்ட்டு ரொம்ப மனசு உடஞ்சி உட்காரும்போது ஒரு நாள் முடிவு பண்ணேன், சரி வாழ்க்கை இப்படி தான் இருக்க போகுது, நான் முயற்சி மட்டும் விடுவானா அப்படிங்கிறது எங்கள் அப்பா எப்போவுமே என்கிட்ட சொல்லுவார். அண்ட் அன்றைக்கி டிசைட் பண்ணது என்னென்னா, இனிமே ஸ்லோவாக பண்ணாலும் சரி நமக்கு மனசுக்கு பிடிச்ச விஷயங்கள் மட்டும் பண்ணுவோம் அப்படிங்கிறது. அதிலிருந்து எனக்கு தெரிஞ்சு குள்ளநரி கூட்டம்ல ஆரம்பித்து குள்ளநரி கூட்டம், நீர் பறவை, முண்டாசப்பட்டி, ஜீவா, இன்று நேற்று நாளை, வேலன் வந்துட்டா வெள்ளக்காரன், மாவீரன் கிட்டு, இப்போது கதாநாயகன். ஸோ ப்ரொடியூசராகவும் மாறி இருக்கேன். ஸோ எனக்கு தெரிஞ்சு ஒரு ட்ரீம் மாதிரி எனக்கு இருக்குது. என்னோடய படங்கள் பெருசாக போ போதா போலியாங்கிறத பற்றி நான் என்றைக்குமே கவலைப்பட்டதில்லை. நல்ல கண்டென்ட், நம்பிக்கை உள்ள கண்டென்ட் கொடுப்போம் அப்படிங்கிறத நான் எப்போவுமே நான் நம்புவேன். ஒரு வருஷம் சும்மா இருந்தாலும் பரவாயில்ல அப்படிங்கிறது. ஸோ ஒரு பெரிய ஹார்ட் ஒர்க் வந்து இதுக்கு பின்னாடி போயிருக்கு. அதுக்கு முன் முக்கியமாக இருக்கிறவங்க அத்தனை பேரும் எனக்கு தெரிஞ்சு இந்த மேடையில் இருக்காங்க. ஒரே ஒருத்தர் அங்கே உட்காந்துருக்காரு, செல்லா. நீங்களும் இங்கே வந்தீங்கன்னா நான் சந்தோஷப்படுவேன். வேலன் வந்துட்டா படத்தோட கோ டைரக்டர், சில்குவார்பட்டி சிங்கமோட டைரக்டர், அண்ட் இந்த படத்துலையும் ஸ்டோரியிலையும் இன்வால்வாக இருந்தார். ஸோ உட்காருங்க செல்லா. ஸோ எனக்கு ரொம்ப முக்கியமானவங்க நிறைய பேர் இந்த மேடையில் இருக்காங்க. தங்கதுரை சார், நீர் பறவை டைமில் வந்து எனக்கு அறிமுகம் அவருக்கு. அதுக்கப்புறம் வந்து நான் பண்ண எந்த படமும் வந்து தப்பான கதை அப்படிங்கிறது யாருமே சொல்லலை. ஸோ தங்கதுரை சார் ரொம்ப ரொம்ப thanks sir, very very happy. அப்புறம் டிஸ்னி என்னோட ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட், லாஸ்ட் ஃபோர் ஃபிலிம்ஸாக என் கூட வந்து ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்காரு. And I'm very very lucky and happy that I've ஒரு சூப்பரான டெக்னீஷியன்ஸோட வந்து எனக்கு ஒர்க் பண்ணுறதுக்கு வாய்ப்பு கிடச்சிது.
என்னோட ரொம்ப முக்கியமான நண்பர்கள் இங்கே நிறைய பேர் இருக்காங்க. கண்டிப்பாக நான் வந்து லக்ஷ்மண் பற்றி சொல்லணும். நான் வந்து மாவீரன் குட்டி ஷூட்டிங் முடிச்சுட்டு லக்ஷ்மணுக்கு ஃபோன் அடித்தேன். லக்ஷ்மண் கொஞ்சம் அப்செட்டாக இருக்குது, திண்டுக்கல் வரீங்களா? ஸோ திண்டு திண்டுக்கல்லில் ஆக்சுவலாக அப்பா வந்து ஒரு மூணு வருஷம் இருந்தார். ஸோ திண்டுக்கல்லில் பழைய கிரிக்கெட் ஞாபகங்கள்லாம் இருந்தது. ஸோ நான் திண்டுக்கல் போகிறேன், நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி லக்ஷ்மண் ஃப்ளைட் முடிச்சுட்டு அப்படியே டக்குன்னு வந்தார். அன்றைக்கி ஈவினிங் போய் ரெண்டு பேரும் கிரிக்கெட்லாம் விளையாடி பழைய மாதிரி அங்கே இருக்கிற ஃப்ரெண்ட்ஸோட அங்கே என்னெல்லாம் பண்ணேன்னு நிறைய விஷயங்கள் பேசி உட்காந்து சொன்னேன். லக்ஷ்மண் கொஞ்சம் அப்செட்டாக இருக்குது, இல்லை என்னாச்சு அப்படின்னாரு. இல்லை லைஃப்பில் வந்து ஒரு வேளை ஸ்டாக்னெட் ஆயிடுவோன்னு ஒரு பயம் வருது எனக்கு. இல்லை ஏன் அப்படி சொல்கிறீங்க? இல்லை நம்ம படங்கள் எடுத்து பாருங்க லக்ஷ்மண், நம்ம அடுத்த ஸ்டெப்புக்கு போக மாட்டேங்கிறோம் அப்படின்னு சொன்னேன். அந்த அடுத்த ஸ்டெப் போகிறதுக்கு ஒரு சின்ன ரிஸ்க் இருக்குது, அது ரிஸ்க் எடுக்கிறது எனக்கு பயமாக இருக்குது, திருப்பி எங்கே தோல்வி வந்துடும் அப்படிங்கிறது. நிறைய விஷயங்கள் அன்றைக்கி டிஸ்கஸ் பண்ணோம். டூ டேஸ் வந்து என் கூடயே இருந்துட்டு ரொம்ப பாசிட்டிவான ஒரு எனர்ஜி கொடுத்தாரு. அப்புறம் கிளம்பி சென்னைக்கு வந்தோம். அதோட அடுத்த ஸ்டெப்பு தான் கதாநாயகன். ஸோ கதாநாயகனுங்கிற ஒரு படத்தை வந்து என் லைஃப்பில் ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட்டான ஒரு ஃபில்மாக நான் பார்க்குறேன். அண்ட் அது கண்டிப்பாக நான் ஃபஸ்ட்டு சொல்ல வேண்டிய விஷயம் வந்து முருகானந்தம். த்ரீ இயர்ஸாக வந்து எனக்கு முருகானந்தம் தெரியும். என்னால் என்னெல்லாம் பண்ண முடியாதோ நான் நினச்சேனோ அது அத்தனை விஷயங்களும் என்னை இந்த படத்தில் பண்ண வச்சிருக்காரு. ஸோ கண்டிப்பாக முருகானந்தம் சார் மறக்கவே மாட்டேன். வருஷத்துக்கு ஒரே ஒரு படம் பண்ணும் அப்படின்னு எப்பவுமே கிளியராக இருப்பேன். ஏன்னா நமக்கு இன்னொரு படம் பேரலாக பண்ணால் இல்லை சைட் பை சைட் பண்ணால் நமக்கு ஒரு வேளை இந்த கேரக்டர் பண்ண முடியுமா முடியாதா, இல்லை அந்த கேரக்டர் பண்ண முடியுமா முடியாதாங்கிற ஒரு பயம் வரும். இப்போ நான் ஒரு மூணு படம் முடிச்சுட்டு நாலாவது படம் போயிட்டுருக்கேன். அதுக்கு முழு காரணமே வந்து கதாநாயகன் எனக்கு கொடுத்த கான்ஃபிடென்ஸ். ஸோ முருகானந்தம் சார், எவ்வளோ வருஷங்கள் ஆனாலும் சரி, இந்த இந்த படம் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு படம். இது நாளைக்கு ஹிட்டோ ஃப்ளாப்போ அதை பற்றி நான் யோசிக்கல. It's a very close to my heart film. And ரெண்டாவது படம் ஒரு புது டேரக்டர், மூணாவது படம் செல்லா புது டேரக்டர் சில்குவார்பட்டி சிங்கம், நாலாவது படம் கமிட் ஆயிடுச்சு எங்கள் ப்ரொடக்ஷன் ஹவுஸில், அதுவும் ஒரு புது டேரக்டர். ஸோ அது என்னன்னு தெரியல, எல்லா புது டேரக்டர்ஸோட சேரும்போது ஒரு பயங்கரமான ஒரு எனர்ஜி எனக்கு கிடைக்குது. எப்போவுமே ஒரு புது விஷயங்கள் அவங்ககிட்ட கற்றுக்கிட்டு இருக்கேன் ஒவ்வொரு படத்துலையும். And I'm very very lucky. And Sean Roldan சூப்பர்பான ஒரு மனிதர், பயங்கர பாசிட்டிவிட்டி. இந்த படம் வந்து அவர்கிட்ட சொன்னதுலேருந்து கடைசி வரைக்கும் அவ்வளோ பாசிட்டிவான ஒரு எனர்ஜி. என்னன்னு தெரில, அதான் நான் திருப்பியும் சொல்கிறேன், இந்த மேடையில் நான் இருக்கிறவங்க எல்லாரோட நான் ரெண்டு ரெண்டு வாட்டி மினிமம் ஒர்க் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். அத்தனை பேரோடையும் ஆல்மோஸ்ட் எல்லாரோட ரெண்டு ரெண்டு வாட்டி ஒர்க் பண்ணிட்டேன். ஸோ எனக்கு அது ஒரு ஒரு ஃப்ரெண்ட்லியான ஒரு டீம், ஃப்ரெண்ட்லியான ஒரு அட்மாஸ்ஃபியர் அண்ட் ரொம்ப ஃப்ரெண்ட்லியான ஆஃபீஸ்ன்னு சொல்லுவேன் நான். ஏன்னா அங்கே யார் வந்தாலும் சரி, க்ரியேட்டிவ் பேசினாலும் சரி, சண்டை போட்டாலும் சரி, அடுத்த நிமிஷம் வெளியே போகும்போது ரொம்ப சிரித்து ஜாலியாக தான் போவாங்க. I am very very lucky as an actor and as a producer to have such people around me. ஏன்னா ஒவ்வொருத்தரை பற்றி நிறைய குணங்கள் சொல்லலாம், பட் மொத்தத்தும் ஒரே வார்த்தையில் சொல்லணும்னா everybody is a very good human being. So என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம நல்லா இருந்தோன்னா நம்ம சுற்றி இருக்கிற விஷயங்கள் நல்லா நடக்கும் அப்படின்னு நான் ரொம்ப நம்புவேன். அந்த விதத்தில் எனக்கு கிடைச்ச நண்பர்களாக இருக்கட்டும், டேரக்டர்ஸாக இருக்கட்டும், I think with very good at heart அப்படின்னு நான் சொல்வேன். And that's why good things are happening. And கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி சொல்லணும். எனக்கு வந்து தொடர்ந்து அஞ்சு படம் ரொம்ப நல்ல ரேட்டிங் கிடச்சி. நான் ரிவ்யூஸ்லாம் நிறைய படிப்பேன். அண்ட் முண்டாஸ்பட்டி, இன்டர்நெட்னாலே, ஜீவா, நீர்ப்பறவை எல்லாமே பார்த்தீங்கன்னா மினிமம் நான் ஆவரேஜ் எடுத்து பார்த்தா எனக்கு three to three point five stars கொடுத்துட்டே இருந்தீங்க. திடீர்னு வேலை வந்துட்டா வெள்ளைக்காரன் ஒரு படம் பண்ணேன். எனக்கு ஒரு பயம், இதுக்கு எப்படிடா ரேட்டிங் வரும் அப்படின்ட்டு. ஆனால் அதுக்கும் நீங்கள் நம்ப மாட்டீங்க, நான் கால்குலேட் பண்ணி பார்த்தேன். டோட்டல் இருபத்தெட்டு ரேட்டிங்ஸோட ஆவரேஜ் வந்து three point two stars, which means I mean ஒரு கமர்ஷியல் படத்துக்கு உண்டான ஒரு ரேட்டிங்கே இல்லை இது. ஏன்னா யாருமே வந்து கமர்ஷியல் படத்துக்கு உண்டான ரேட்டிங் கொடுங்க. ஏன்னா நான் ரிவ்யூஸாக ரொம்ப ஃபாலோ பண்ணுவேன். பட் அதுக்கும் அவ்வளோ பெரிய சப்போர்ட் கொடுத்தீங்க. ஸோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி. ஏன்னா என் கரியரில் வந்து அடுத்த அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கிறதுக்கு உண்டான ஒரு தைரியமும் ஒரு மரியாதையும் எனக்கு கொடுத்துருக்கீங்க. அண்ட் மறக்கவே மாட்டேன். It's very very special moment for me என்னைக்கு. நான் ரெண்டாவது படம் ப்ரொடியூஸ் பண்ணி அது வந்து சீக்கிரமாக ரிலீஸ் ஆக போகுது. மூணாவது படம் ப்ரொடக்ஷன் முடிச்சாச்சு. அது ஒரு ட்ரீம் கம் ட்ரூ மாதிரியே இருக்குது. இந்த ட்ரீம்லேயே அப்படியே நான் இருக்கணும்னு நினைக்கிறேன், ரொம்ப நாள் இருக்கணும்னு நினைக்கிறேன். அண்ட் ஆனந்தராஜ் சார் அவரோட பண்ணுற தேர்ட் I mean second film இது, தேர்ட் ஃபில்ம் பண்ணிகிட்டு இருக்கோம். சரண்யா மேடமோட செகண்ட் ஃபில்ம். ஸோ சூரியனா அவர் சொன்ன மாதிரி very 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 close to my heart. ஏன்னா இப்போ கூட தொல்லை பண்ணுவேன், சூரியனா இது வைக்கலாமா வேணாமான்னு டார்ச்சர் பண்ணுவேன். ஆனால் அந்த டார்ச்சர்லாம் தாங்கி என்றைக்குமே வந்து இல்லை விஷ்ணு கரெக்டாக இருக்குது, கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லுவார். So very supportive team. And Chella வந்து அடுத்த படத்தோட டைரக்டர் சிலுக்குவார்பட்டி சிங்கம், கண்டிப்பாக அதுவும் உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும். So thank you so much. இவ்வளோ நேரம் வந்து நாங்கள் பேசுறதை கேட்டீங்க. அண்ட் யாராவது விட்டுருந்தேன்னா மன்னிச்சுக்கோங்க. என்னோட என்டையர் ப்ரொடக்ஷன் மேனேஜர்ஸ், அதுக்கப்புறம் masters Dinesh master, I mean Dilip master, அப்புறம் ஷெரீஃப் மாஸ்டர், ஷோபி மாஸ்டர். முக்கியமாக வந்து ரெண்டு பேருக்கு ரொம்ப பெரிய நன்றி சொல்லணும்னு நினைக்கிறேன். ஒன்று வந்து விஜய் சேதுபதி. ஏன்னா அவர்கிட்ட நான் சொன்ன உடனே அடுத்த செகண்டே ஒத்துக்கிட்டாரு. It's very happy. First வந்து இல்லை தலைவா அப்படின்னாரு. இல்லை நீங்கள் ஒரு வாட்டி கேளுங்கன்னு உடனே கேட்டார். கேட்ட உடனே ஆ ஓகே எதுக்கு சொல்கிறீங்கன்னு தெரியும் அப்படின்னாரு. ஸோ இன்றைக்கி அவர் இருக்கிற இடத்துல வந்து இது பண்ணணும்னு அவசியமே கிடையாது. அண்ட் he agreed. And ரொம்ப நல்லா வந்திருக்கு அந்த போர்ஷன்ஸ். அப்புறம் சிம்பு சார் படத்தில் வந்து பிகினிங்கில் வாய்ஸ் ஓவர் கொடுத்துருக்காரு. அதுவும் ஒரு ஜாலியான ஒரு பண் படம் ஸ்டார்ட் ஆகும்போது ஒரு சின்ன ஃபன் இருக்கும். அதுக்கப்புறம் அனிருத் சார் அவர்கிட்ட வந்து சாங் பாடணும் அப்படின்னு நான் கேட்ட அடுத்த செகண்ட் ஓகேனாரு. ஸோ இந்த மாதிரி நிறைய நட்பு இந்த படத்தில் ஒரு உங்க உங்களுக்கு தெரியும். ரொம்ப கேஷுவலான ஒரு ஃபில்ம், ரொம்ப ஜாலியான ஒரு ஃபில்ம், ஃபேமிலி ஓரியன்ட் ஃபில்ம். எப்படி போன வாட்டி நீங்கள் எல்லோரும் உங்கள் ஃபேமிலிஸோட வந்தீங்களோ கண்டிப்பாக இந்த வாட்டியும் வாங்க, உங்களை டிசப்பாயிண்ட் பண்ண மாட்டோம். படம் பாருங்கள், சிரிங்க, என்ஜாய் பண்ணுங்கள். Thank you so much.
ரொம்ப சந்தோஷமான ஒரு ம், எதிர்பார்ப்புள்ள ஒரு ஹாப்பி மூமெண்ட் எனக்கு. அதாவது விஷ்ணுவோட நான் பண்ணுற ரெண்டாவது படம் இது.
நீர்ப்பறவை நாங்கள் பண்ண முதல் படம் இதுக்கு முன்ன. ஸோ விஷ்ணு வந்து எனக்கு எப்போ எப்படி தோணும்னா, எல் எந்த ஹீரோவாக இருந்தாலும் அந்த முகத்தில் வந்து ஒரு இன்னசென்ஸ், அதாவது ஒரு சின்ன குழந்தைத்தனம் இருந்தால் அந்த முகம் க- அவங்களுக்கு கண்டிப்பாக அவங்க செய்கிறது வந்து நல்லா ரீச் ஆகும். உணர்வை உ- நல்லாவே அவங்களுக்கு மத் எதிரில் பார்க்குறவங்களுக்கு இமீடியட்டாக உணர முடியும். எக்ஸ்பிரஷன்ஸ் நல்லா கரெக்டாக ரீச் ஆகும்னு எனக்கு எப்பவும் தோணும். அண்ட் என்னதான் சண்டை காட்சி பண்ணாலும் அந்த ஹீரோக்கு ஃபேஸில் கண்டிப்பாக அந்த குழந்தைத்தனம் இருக்கணும். அது விஷ்ணு கிட்ட இருக்குன்னு நான் நீர்ப்பறவை பண்ணும்போதே சொல்லிகிட்டே இருப்பேன். ஸோ அதனால் அது that's one great plus in him. And நிறையா எஃபர்ட் இருக்குது, ரொம்ப கஷ்டப்பட்டு நல்லா ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் இருக்குது. அதெல்லாம் உண்மையில ரொம்ப ரொம்ப ஆச்சரியப்படுவேன் ஒரு ஒரு சீனில் நடிக்கும் போதும் கேட்டு கேட்டு இப்படி செய்யலாமா அப்படி செய்யலாமா. உண்மையில இதெல்லாம் வந்து ரொம்ப பெரிய விஷயம். அண்ட் அந்த எஃபர்ட் தான் நம்மளை ஜெயிக்க வைக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த படத்தை பொறுத்த மட்டும் இந்த படம் வந்து ஒரு ஃபேமிலி ஜாலியான ஒரு படம். என்ன என்னுடைய பாகங்கள் நான் நடித்தது வரைக்கும் சென்டிமெண்ட், சீரியஸ் இதெல்லாம் இருந்தாலுமே எல்லாரும் சேர்ந்து பார்த்து நல்ல ஒரு ஃபீல், ஹா ஜால் நல்லா இருந்தது, ஜாலியாக இருந்ததுன்னு கண்டிப்பாக தோணும் இந்த படம். அண்ட் இந்த படத்தில் வந்து நிறைய ஆர்டிஸ்ட் இருக்காங்க. பேர் சொன்னால் ஒரு பெரிய லிஸ்ட்டே வரும். அதனால் அந்த பெரிய லிஸ்ட் வந்து எல்லார் பேரும் சொல்ற சொல்லாமல் எல்லாரும் இருக்காங்க அப்படின்னு சொல்லி, ஏன்னா யாரையாவது மிஸ் பண்ணிடக்கூடாது. ஒருத்தர் ரெண்டு பேர்னா அவங்க பேர் மட்டும் சொல்லலாம், பெரிய கும்பலே இருக்காங்க. அதனால எல்லா நடிகர்களும் சேர்ந்து இந்த படத்தை கலக்க போகிறோம் அப்படிங்கிறதா உண்மை. லொக்கேஷன்லேயே நாங்கள் நடிக்கும்போது நிறைய காட்சிகள் வந்து சொல்லும்போது ஐயோ ரொம்ப நல்லா இருக்கிறோம் பேசியே எங்களுக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கும். அந்த சீன் முடியும் போதே நாங்கள் டிஸ்கஸ் பண்ணி நல்லா வந்திருக்கு நல்லா இருக்கு அப்படின்னு பேசிக்கிற அளவுக்கு ரொம்ப சுவாரஸ்யமான சீன்ஸ்லாம் இருந்தது. ஸோ இந்த படம் கண்டிப்பாக பெரிய வெற்றியை கொடுக்கும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இதில் நடித்தவங்களுக்கும் இதில் வேலை செஞ்சவங்களுக்கும் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். ப்ரெஸ் அண்ட் மீடியாவுடைய பெரிய சப்போர்ட் எங்களுக்கு இருக்கணும். நான் நினைப்பேன் இந்த மாதிரி படங்கள் வந்து சைலண்ட்டாக ரிலீஸ் ஆகிற மாதிரி தோணும், ஆனால் இதுதான் பெரிய படமாக வந்து நிற்கும், அதான் உண்மை. ஸோ அது நடக்கணும், அதுக்கு எங் உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு வேணும். இறைவனை பிரார்த்திக்கிறேன். Thank you very much.
ஆக்சுவலாக இந்த படம் இப்போ முடிஞ்சிருச்சுன்னே என்னால் நம்ப முடியல. ஏன்னா முதல்ல விஷ்ணு சார் இப்போ தான் எப்பயோ ஒரு நாலு மாதம் முன்னாடி வந்து பேசின மாதிரி தோணுது. அவ்வளோ ஃபாஸ்ட்டாக போயிருக்கு டைம். அண்ட் முதல்ல I thank Vishnu sir for this initiative. ஏன்னா நடிக்கிறது அஹ், நடிக்கிறதே ஒரு பெரிய, நான் நிறைய ஆக்டர்ஸோட மூவ் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ எனக்கு அது எவ்வளோ கஷ்டம்னு நான் நான் பார்த்துருக்கேன் ஆக்சுவலாக. பட் நடிச்சுட்டே ப்ரொடியூஸ் பண்ணுறதுங்கிறது வந்து it's not a joke. So I really think it's very inspirational. அந்த ரொம்ப போல்ட் ஸ்டெப் அவர் எடுத்ததுக்கு நான் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். கதையே சொல்ல அவர் ஒரு த்ரீ ஹவர்ஸ் ஜாலியாக அப்படியே பேசிட்டு, ஆ சொல்லுங்கள் பாஸா, அது அது பாஸ் இது பாஸ்னு போயிட்டு இருக்கு. இவர் வந்து என்ன கதை சொல்லிட்டீங்களா, இல்லை இன்னும் சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு இவங்கெல்லாம் போய் சொல்கிறாங்க. கடைசி வரைக்கும் கதையே சொல்ல. அப்புறம் அவர் ஜி நீங்கள் கதை கேட்க தானே வந்தீங்க, அப்படியே ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸில் சொல்லிடுறேன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாரு. அந்த மாதிரி ஒரு பயங்கர ஜாலியான ஒரு எதை பற்றியுமே கவலைப்படாத உண்மையிலே ஜெனுவினாவே அவருக்குள்ள ஒரு பயங்கரமான ஒரு ஒரு ஹாப்பினஸ் ஒன்று இருக்குது. அது வந்து பயங்கரமாக ஸ்ப்ரெட் ஆகும் மற்றவங்களுக்கும். ஸோ I think ஒரு ஒரு படத்தோட சென்டர் வந்து ஹாப்பினஸ்ஸாக இருக்கணும். ஏன்னா எல்லாருக்கும் சந்தோஷம் கொடுக்குற தொழிலில் இருக்கும்போது அது சந்தோஷமாக இருக்கிறவங்க தான் பண்ணணும். அப்போ தான் அது சரியாக இருக்கும். ரொம்ப கடுப்பாக உட்காந்துட்டு என்னையா காமெடியாக வரல அந்த மாதிரி பண்ண முடியாது காமெடி. ஸோ அவரே ஒரு பயங்கரமான காமெடியன், வெரி அக்ளைம்டு ஆல்சோ. இதெல்லாம் தாண்டி அவருக்குள்ள சீரியஸான ஒரு சைடு இருக்குது. ஃபிலாசபிக்கலாக நிறைய பேசுவார் பயங்கரமாக. நாங்கள் மற்றவங்களுக்கு அஃப்கோர்ஸ் போர் அடிக்கும், பட் நாங்கள் நிறைய கனெக்டாக இருக்கோம் அந்த இதில். ஸோ அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயம் நான் ஓவர்லுக் பண்ணியிருந்தா கூட அதை கேர் பண்ணி நான் தான் சரியாக பண்ணலன்னு என்னை திட்டுறது கூட அவர் தான். ஸோ பயந்துட்டே தான் நானே பண்ணேன். So Ravi, thank you thank you so much. And இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே நான் பயங்கரமான ஃபேன். ஆக்சுவலாக நான் குறிப்பாக சொல்லணும்னா சூரி சார் பயங்கர ஃபேன் தான். ஏன்னா அவர் யாரோ சொன்னாங்க இங்கே படம் மியூசிக்கே இல்லாமல் தான் முதல்ல வரும் படம். பார்க்கும்போது பயங்கரமாக விழுந்து விழுந்து சிரித்தோம் நாங்கள் எல்லாருமே. ஏன்னா ஒரு அன்ஃபினிஷ்ட் படம், டப்பிங் கூட ஆக்சுவலாக அப்போ முடிஞ்சிருக்கல. I think Soori sir வந்து நிறைய படத்தில் நம்ம பார்த்துருப்போம், பட் இந்த படத்தில் ரொம்ப ஒரு தனியாக ஒன்று பண்ணியிருக்காரு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. நான் ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ணேன். நான் வந்து ஆனந்த்ராஜ் சாருக்கு பயங்கரமான ஃபேன். நாங்கள் எப்போவுமே நாங்கள் பேக்ரவுண்ட் ஸ்கோர் பண்ணும்போது கூட பேசிகிட்டே இருப்போம். அதாவது ஒரு சாதாரணமான விஷயத்தை கூட ஒரு வாய்ஸ் மாடுலேஷனால ரொம்ப ஸ்பெஷலாக சொல்லியிருந்தார் நிறைய விஷயங்கள் படத்தில். அது சிம்பிள் விஷயமா தான் இருக்கும், பட் அந்த மாடுலேஷன் சொல்கிற அந்த விதத்தினால ரொம்ப அது ஃபன்னியாக இருந்தது. And Saranya ma'am is special for me for two reasons. Eleventh V I P two release ஆகுது, அதுலேயும் அவங்க நடிச்சிருக்காங்க, இந்த படத்துலையும் அவங்க நடிச்சிருக்காங்க. ஸோ ஷீஸ் பயங்கர பாசிட்டிவான ஒரு வைப் அவங்க கொண்டு வருவாங்க எல்லா ப்ராஜெக்ட்டுமே. ஸோ இந்த படத்தில் ஒர்க் பண்ண எல்லாருக்குமே என்னுடைய நன்றிகளை கூறிக்கொண்டு இந்த படத்தை வந்து நீங்கள் ஒரு கண்டிப்பாக ஒரு வெற்றி படமாக மாற்றுற ஒரே பவர் வந்து மாஸ் மீடியாவுக்கு தான் இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் அதற்கான பணிகளை செய்வீர்கள் என்று நம்பிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆஹ் எல்லாருக்கும் வணக்கம். ஃபஸ்ட்டு இந்த படத்தில் ஒர்க் பண்ணும்போது தான் ஃபஸ்ட் சாங் நான் வந்து ஆஹ் விஷ்ணுக்கு கொரியோகிராஃப் பண்ணுறது. ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு ஒரு ஒரு டெக்னீஷியனாக தான் உள்ளே வந்தேன். அதுக்கப்புறம் ஒரு ஃபேமிலி மெம்பர் மாதிரி ஆகிட்டேன். ஏன்னா என்ன டான்ஸாக இருந்தாலும் எதாக இருந்தாலும் ஆஹ் என்னை கூப்பிட்டு டிஸ்கஸ் பண்ணுறது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அண்டு இதில் எல்லாருமே வந்து ஆஹ் எனக்கு ரொம்ப பிடிச்ச கேரக்டர்ஸ் இந்த படத்தில். ஆக்சுவலாக இந்த படம் வந்து நான் நாங்கள் முன்னாடி உட்காந்து பார்த்தோம் ஆக்சுவலாக இந்த படத்தை. ஸோ ஹோல் ஃபிலிம் வந்து நான் not for the நான் யூஸ்வலாக எல்லாம் எந்த படம் பார்க்கும்போதும் சிரித்து கைத்தட்டி என்ஜாய் பண்ண மாட்டேன். ஃபஸ்ட்டு கதை என்ன இருக்குன்னு பார்த்துட்டே இருப்பேன். பட் இந்த படம் ஃபுல்லாக கைத்தட்டி சிரித்து ரொம்ப என்ஜாய் பண்ணேன். ஏன்னா each and every moment Muruganandam sir வந்து அப்படியே சீன் பை சீன் மூவ் பண்ணிருந்தார். என்ன ரீசன்னா அவர் ஃபிலிம் இது படம் ஷூட் பண்ணும்போதே அவர் அப்படி தான் ரொம்ப ஜாலியாக திடீர்னு வந்து இடையில வந்து ம- மைக்கேல் ஜாக்சன் மாதிரி மாஸ்டர் இந்த மூமெண்ட் போடலாம் அப்படின்னு அந்த மாதிரி டக்கு டக்குன்னு ஒரு ஒரு மூமெண்ட் வந்து இப்படி ஒரு ஓகேவா அப்படின்னு. ஸோ அது வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அண்ட் விஷ்ணு Vishnu Vishal பற்றி சொல்லணும் அப்படின்னா is a very good human being and very good friend. And ஆக்டிங்கில் ஆகட்டும் டான்ஸிங் ஆகட்டும், ஆக்சுவலாக அவர் அவரே ஃபஸ்ட்டு சொல்லிக்குவார் எனக்கு டான்ஸ் அவ்வளோ வராதுன்னு சொல்லுவார். ஆனால் மியூசிக்கை போட்டோன்னா அவர் ஒன்று பண்ணுவார் பாருங்க, அது வந்து பயங்கரமாக இருக்கும். So is improved in dance in வேறு லெவல். ஆக்சுவலாக நல்லா பண்ணிட்டு இருக்காரு. பட் அவராக அவர் நினச்சிக்குவாரு எனக்கு டான்ஸ் வராது அப்படின்னு சொல்லிக்குவார். ஆனால் is doing very good job. And for Lakshman, like this is the second movie I'm working with Lakshman. I mean second movie நினைக்கிறேன்.
ஏன்னா we are very good friend, like like ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு. ஸோ இந்த விஷுவல் வந்து we shot in very short period, அதுலேயே ரொம்ப நல்லா அஹ், பண்ணியிருக்கோம் அப்படின்னு நம்புகிறோம். And he done a good job. And production சைட்லேருந்து எல்லாமே we got a very good support. And Anandraj சாருக்கு வந்து நான் சின்ன வயசுலேருந்தே அவரோட படம்லாம் பார்த்துருக்கேன். Very big fan of him. ஒரு நாள் கண்டிப்பாக அவருக்கும் கொரியோகிராஃப் பண்ணணும்னு ஆசையாக இருக்குது. கண்டிப்பாக பண்ணுவேன். அவரும் நல்லா ஆடுவார்னு நினைக்கிறேன். ஸோ ஆல் ஓவர் எல்லாருமே இதில் வந்து அவங்க பெஸ்ட்டு பண்ணியிருக்காங்க. And all the lyric writers and Sean Roldan பற்றி பேசணுன்னா, லைக் லாங் பேக் வந்து அஹ், நிறைய படம் வந்து அவர் கூட பண்ணும்போது சில படத்துலலாம் வந்து அஹ், சில சாங்ஸ், இந்த சாங் இப்படி பண்ணியிருக்கலாமே அப்படின்லாம் யோசிப்பேன். பட் அந்த சாங் கொரியோகிராஃப் பண்ணுற சான்ஸ் எனக்கு கிடைக்கல. அவரோட எல்லா மியூசிக்குமே ஒரு ஒரு ஃபீல் இருக்கும், ஒரு கனெக்டிவிட்டி இருக்கும். ஸோ அது அது வந்து நான் பண்ணணும்னு எனக்கு ஆசையாக இருந்தது. ஸோ ஆல்ரெடி ஒரு படத்தில் பண்ணியிருக்கேன். பட் இந்த படத்தில் பண்ணது வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஊ மனசு பேபி அந்த பாட்டு வந்து உட்காந்து கம்போஸ் பண்ணோம். ஆக்சுவலாக சூப்பராக பண்ணார் அவர். ஸோ அந்த சாங் அந்த நல்லா இருக்கிறனால தான். ஆக்சுவலாக ஒரு மியூசிக் டேரக்டர் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஃபார் கொரியோகிராஃபர். அந்த மியூசிக் மியூசிக் எப்படி வருதோ அதை வச்சு தான் கொரியோகிராஃபி பண்ணுவோம். So thank you Sean, like for the good music. So thank you everyone. எல்லாத்துக்கும் நன்றி, வணக்கம். ப்ளீஸ் இதை நல்லா சப்போர்ட் பண்ணி சக்ஸஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். Thank you so much.
யாராவது ஹைட்டா கிட்டத்தட்ட என்ன மாதிரி வச்சுங்களேன், சும்மாவே நின்றுட்டு இருந்தா பார்க்கறதுக்கு பனை மரம் மாதிரி நிற்கிறிய, கொஞ்சம் ஓரமா போன்றுவாங்க. அந்த பனை மரத்துக்கு உண்டான சிறப்புகள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம விவசாயி அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சியில லொள்ளு சபா ஜீவா ரொம்ப அழகாவே சொன்னாரு.
எவ்வளோ பேருக்கு வந்து?